ஆமினம்மாவுடைய தலவாசல் பக்கமாக அடுத்தார்கள் வீட்டுக்குள் போவதற்கு. அதே நேரத்தில் அங்கு எப்பேற்பட்ட ஒரு காட்சி, எப்பேற்பட்ட ஒரு நிலையை காணுகின்றார்களே. ஆனால் தலவாசலிலே பயங்கரமாவுடைய ஒரு ஆயுதத்தை கையிலே வைத்துக் கொண்டு தலவாசல்ல தான் ஒரு அழகான ஒரு வாலிபராக கூடியவர்கள் உருவிய கத்தியோடு வாசலில நிற்கின்ற அந்த வாலிபரை கண்டிடுவார். கண்டதுடன் பயந்தவர்கள் வாசலில நின்றிடுவார். ஆமினம்மாவுடைய தலைவாசல்ல பயங்கரமான ஒரு ஆயுதத்தோடு ஒரு வாலிபர் வாசல்ல நின்று கொண்டிருக்கிறார். உள்ள நுழைந்தால் ஆபத்து ஏற்பட்டுவிடும். இது தெரிந்த அப்துல் முத்தலீப் பார்த்தார்கள், நம்முடைய வீட்டில் அந்நிய ஒருவன் பயங்கரமான ஆயுதத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றான், இவன் யார்? இவனுக்கு தக்க தண்டனை கொடுக்கணும். நம்முடைய குடும்பத்தாரை எல்லாம் கூட்டிக்கிட்டு வந்து இவனை பிடித்து தக்க முறையில் தண்டிக்க வேண்டும் என்று எண்ணி அப்துல் முத்தலீப் ஆமினம்மாவுடைய வீட்டை விட்டு வெளியே வந்தார்கள். வந்தவுடனே அப்துல் முத்தலீப் அவர்களுக்கு பேசுவதற்கு நாவளவில்லை, தன்னுடைய சுய உணர்வு இழந்து விட்டது. இந்த முறையிலே ஆமினம்மாவுடைய வீட்டிலேயே அப்துல் முத்தலீபாக கூடியவர்கள் 7 நாள் வரை தினமும் எதுவுமே பேசாதபடி, எதுவுமே அவங்களுக்கு ஞாபகம் இல்லாதபடி இருந்த இருப்பிலே 7 நாள் ஆயிருந்திடுவார் அப்துல் முத்தலீப் அவர். எதுவுமே பேசாமலே ஆமினம்மா திருமனையில் எதுவும் பேசாதபடி ஆமினம்மா திருமனையில் 7 நாள் இருந்தாங்க. அதற்கு பின்பதாக அவர்களுக்கு சுய உணர்வு ஏற்பட்டது, அவங்களுக்கு தெளிவு ஏற்பட்டது. மீண்டும் திரும்பி வந்து ஆமினாவை கேட்டார்கள், ஆமினாவே, உங்களுடைய வீட்டில் நடந்த ஒரு சம்பவம் என்ன, நடந்த ஒரு காரணம் என்ன, சொல்லுங்கள் அம்மா என்று கேட்கும் பொழுது ஆமின் அம்மா சொன்னார்கள், அருமை மாமனார் அவர்களே, அல்லாஹ்வுடைய ஒரு கிருபையை கொண்டு நடந்த சம்பவங்கள் அனைத்தையும் ஆதியோடு அந்தமாக ஆமின் அம்மா விளக்கி சொன்னார்கள். அன்று இரவு கூரிலின் பெண்கள் வந்ததும், வானவர்கள் வந்ததும், ஆசியா மரியம் வந்ததும், சொர்க்கத்தினுடைய பானகங்களை கொண்டு வந்து கொடுத்ததும், சொர்க்கத்தினுடைய உடுப்புகளை கொண்டு வந்து கொடுத்ததும், எல்லா விவரமும் ஆதியோடு அந்தமாக மாமனாருக்கு சொல்லி காட்டினார்கள்.
பிவி ஆமினம்மா அவர்கள் இது போன்று எல்லா விவரத்தையும் சொல்லி காட்டியதும் அருமை அப்துல் முத்தலிப் அவர்கள் மட்டில்லா மகிழ்ச்சி கொண்டு தன்னுடைய மருமகளை பார்த்து சொல்லுகின்றார்கள், அம்மா, அப்பேர்க்கொத்த அந்த சிறப்பு மிக்க அந்த குழந்தையை கொண்டு வந்து தாருங்கள், நான் பார்க்கட்டும் என்று சொன்னதும் ஆமினம்மா விரைந்து சென்று தொட்டிலே கிடக்கின்ற நம்முடைய பாலராகிய நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தானே எடுத்து கொண்டு வந்து அப்துல் முத்தலிப் அவர்களிடத்தில் கொடுக்கின்ற பொழுது என் அப்துல் முத்தலிப் அவர்கள் இன்னும் மலை கொப்பாகிய இன்னும் கருணை உள்ளம் படைத்த கொடை கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தன்னுடைய முபாரக்கான கரங்களை தான் நீட்டி அருமை கண்மணியாகிய பாலரை முகம்மது அவர்களை இருகரத்தால் ஏந்தி வாங்கி அழகுள்ள பாலகரை பாலரான நபிதங்களை அவர்கள் இருகரத்தால் வாங்கிடுவார். முபாரக்காகிய இரண்டு கரங்களை கொண்டு பாலராகிய நபி அவர்களை வாங்கி தன்னுடைய மார்போடு அணைத்து அவர்களுடைய முபாரக்காகிய முகத்தை பார்க்கின்றார்கள். அருமை பாலராகிய பேர குழந்தையினுடைய திருமுகத்தை பார்க்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய அருள் அடை கிடக்கின்ற கண்ணும் அவர்களுடைய முபாரக்காகிய அந்த வாயும் அவங்களுடைய திரேகத்தினுடைய ஒரு தன்மையும் அவங்களுடைய திரேகத்தினுடைய எழக்கூடிய அந்த வாசனை கமழக்கூடிய கஸ்தூரி வாசமும் இதையெல்லாம் பார்த்து அப்துல் முத்தலீப் அவர்கள் மட்டில்லா மகிழ்ச்சி கொண்டு சந்தோஷமாகி ஆமின் அம்மாவுடைய வீட்டை விட்டு நீங்கி காபத்துல்லா பள்ளி வாசலுக்கு தான் விரைந்து வந்து காபத்துல்லாவுடைய பள்ளிக்குள் தான் நின்று அப்துல் முத்தலீப் அவர்கள் ஆண்டவனை வேண்டிடுவார், அகமகிழ்ந்து புகழ்ந்திடுவார். பாலரான நபி தமக்கு பெயர் நாமும் சூட்டிடுவார். அருமை கண்மணியாகிய தன்னுடைய பேரை குழந்தைக்கு காபத்துல்லா பள்ளிவாசலுக்குள் வந்து நின்று அவர்களுக்கு முஹம்மது என்பதாக பெயர் நாமத்தையும் சூட்டினார்கள். மனதிலே சந்தோஷம் அடைந்தார்கள். மீண்டும் அந்த புனிதமிக்க ஆலயத்தை விட்டு வெளியாகி ஆமின் அம்மாவுடைய திருமனைக்கு வருகின்றார்கள். ஆமின் அம்மாவுடைய அரமனைக்கு வந்ததும் அருமை கண்மணியாகிய பேர குழந்தையை தாயுடைய கையிலே கொடுத்தார்கள். அருமை ஆமினம்மா வாங்கி தன்னுடைய மகனை முத்தி முகர்ந்து அவங்களுடைய மனம் பூரிப்படையக்கூடிய முறையிலே மகனை பார்த்து மகிழ்ச்சி கொண்டார்கள். அதே நேரத்தில் அப்துல் முத்தலிப் அவர்கள் தன்னுடைய அருமை பேர குழந்தையை கொடுத்துவிட்டு அவர்களும் வெகு சிறப்பான முறையிலே அவர்களுடைய இல்லத்திற்கு வீட்டிற்கு திரும்பினார்கள். ஆகவே அருமை நபி அவர்களுக்கு ஆமீன் அம்மா அவர்கள் தன்னுடைய மகனுக்கு பால் கொடுத்த ஒரு சிறப்பை பற்றி சொல்லுகின்றார்கள். சரித்திரத்திலே சொல்லப்படுகின்றது, ஆமீன் அம்மா அவர்கள் 7 நாள் பால் கொடுத்தார்கள் என்று சரித்திரம் கூறுகின்றது. அதே நேரத்தில் அருமை நபி அவர்கள் பிறந்ததும் அவர்களுடைய தகப்பனார் கூட பிறந்த சிறிய தந்தை அபு லஹப் என்று சொல்லக்கூடியவருக்கு அண்ணனுக்கு குழந்தை பிறந்துவிட்ட என்ற செய்தி அறிவிக்கப்பட்டதும் தெரிந்ததும் அவர் சந்தோஷமடைந்தாராம். உடனே அபு லஹபு தன்னுடைய வீட்டில வேலையாக அடிமையாக இருந்த துபைபா என்று சொல்லக்கூடிய பெண்ணை அபு லஹபு உரிமை விட்டாராம். அப்படி உரிமை விட்டு அந்த முஹம்மது அவர்களுக்கு நீ பால் கொடுத்து அவர்களை வளர்த்துவாய் என்று அபு லஹபு சொன்னார்களாம். அதன்படி அந்த பெண்மணி, அந்த துபைபா என்று சொல்லக்கூடிய பெண்மணி ஆமினம்மாவுடைய வீட்டிற்கு வந்து அருமை கண்மணியாகிய நம்முடைய பெருமானார் நபி முஹம்மதின் முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, இன்னும் பிறந்த குழந்தையாகிய முஹம்மது அவர்களுக்கு இந்த துவைபா என்று சொல்லக்கூடிய பெண்மணி பால் கொடுத்து அவர்களை பராமரித்து வளர்த்து வருகின்றார்கள். துவைபாவுமே நல்ல பெரிய நாயன் கிருபையினால் கண்ணான கண்மணி எங்கள் கண்ணிறைந்த முஹம்மதுவை. ஆமினம்மா அவர்களுடைய மனம் மகிழக்கூடிய முறையில, சந்தோஷப்படக்கூடிய முறையில துவைபா என்று சொல்லக்கூடிய பெண்மணி அவர்களுக்கு பாலூட்டி பராமரித்து வருகின்றார்கள். ஆகவே அருமை நபி அவர்கள் அவதாரமான ஒரு சரித்திரம், இந்த உலகத்தில் அவர்கள் பிறந்த ஒரு சரித்திரம் இம்மட்டோடு நிறைவு பெறுகின்றது. அருமநாயகர் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால்குடி பிள்ளையாக இருக்கின்ற அவர்களை பராமரித்து அருமை தாய் அவர்களும் பால் கொடுத்து வர வேண்டிய அந்த துவைபா என்று சொல்லக்கூடிய பெண்மணியும் சிறப்பாக வளர்த்து வருகின்றார்கள். ஆகவே அரும நபி பிறந்த ஒரு சரித்திரம் இம்மட்டோடு நிறைவு பெறுகின்றது. அதே நேரத்தில் சரித்திரத்தை கேட்க வேண்டும் என்று மிக்க ஆர்வத்தோடும் உங்களுடைய சிரமங்களை மேற்கொள்ளாதிருந்து சிறப்பாக இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அருமை பெரியார்களுக்கும் தோழர்களுக்கும் தாய்மார்களுக்கும் யாபேர்களுக்கும் அல்லாஹு ஜல்லசானு தஆலா ஆண்டவன் தன்னுடைய ஈமான்களை பிரகாசமாக்கி அரும நபியினுடைய வழி நடக்கக்கூடியவர்களாக, இன்னும் பீவி பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய வழியை பின்பற்றி அவங்களுடைய சபாயத்தை சேரக்கூடியவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹு ஆக்கி வைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டவர்களாக, மீண்டும் இது போன்று நல்ல பல சரித்திரங்களை பாடி இதை ரெக்கார்டு செய்து வெளியிட வெளியிடக்கூடிய சிறப்பு மிக்க சிங்கப்பூரை சார்ந்த SCA Majeed பிரதர்சார் அவர்களுக்கும் எங்களுடைய மனம் வந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இதுபோன்று நல்ல பல சரித்திரங்களை இன்னும் பாடி வெளியிடுவதற்கு அவர்களுக்கு ஆண்டவன் நீண்ட ஆயுளையும் கொடுத்து என்றென்றைக்கும் மென்மேலும் வளர்ச்சியடையக்கூடிய அந்த முறையிலே அல்லாஹ் ஆக்கி வைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டவர்களாக அரும நாயகத்தினுடைய அவதார சரித்திரத்தை இம்மட்டோடு நிறைவுபடுத்திக் கொள்கின்றோம். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். எங்கே நான் சென்று மாநபியை காண்பேன் அம்மா, இதில் ஈடேற்றம் காணும் வழி நீ சொல்லம்மா. எங்கே நான் சென்று மாநபியை காண்பேன் அம்மா, இதில் ஈடேற்றம் காணும் வழி நீ சொல்லம்மா. தங்க நிகரன்னும் தாங்கி வந்த நபி அல்லவா, சிங்கார பூபாதம் கதியம்மா. எங்கே நான் சென்று மாநபியை காண்பேனம்மா. உந்தன் மலர் பாதம் தனில் சொர்க்கம் என்றாரம்மா, உய்விக்கும் மெய் வேதம் தந்தாரம்மா. உந்தன் மலர் பாதம் தனில் சொர்க்கம் என்றாரம்மா, உய்விக்கும் மெய் வேதம் தந்தாரம்மா. வந்தன்னை வாழ்விக்க வழியேதம்மா, வந்தன்னை வாழ்விக்க வழியேதம்மா. வான் போற்று இவருக்கு இணையாரம்மா. எங்கே நான் சென்று மாநபியை காண்பேனம்மா. பாலைவனம் தன்னில் பேரிருளில் நடந்தாரம்மா, பாங்கூரும் மதினாவை அடைந்தாரம்மா.
பாலைவனம் தன்னில் பேரிருளில் நடந்தாரம்மா, பாங்கூரும் மதீனாவை அடைந்தாரம்மா. மேலோனில் தூதரென்று அறிந்தேனம்மா, மேலோனில் தூதரென்று அறிந்தேனம்மா, மாபாவி நான் என்று உணர்ந்தேனம்மா. எங்கே நான் சென்று மாநபியை காண்பேனம்மா, இதில் ஈடேற்றம் காண வழி நீ சொல்லம்மா. எங்கே நான் சென்று மாநபியை காண்பேனம்மா. நித்தம் தணியாத ஆசையோடு அலைந்தேனம்மா, நீங்காத துயர் கொண்டு அழுதேனம்மா. நித்தம் தணியாத ஆசையோடு அலைந்தேனம்மா, நீங்காத துயர் கொண்டு அழுதேனம்மா. சித்தம் சிதைதாலே வாழ்வேதம்மா, சித்தம் சிதைதாலே வாழ்வேதம்மா, சீரெல்லாம் தந்தாலும் போதாதம்மா. எங்கே நான் சென்று மாநபியை காண்பேனம்மா. இந்த ஏழை முன் காட்சி தர மனமில்லையா, எஹியாவின் துன்பத்தில் பங்கில்லையா. இந்த ஏழை முன் காட்சி தர மனமில்லையா, எஹியாவின் துன்பத்தில் பங்கில்லையா. சந்திக்கும் நல்வாய்ப்பு எனக்கில்லையா, சந்திக்கும் நல்வாய்ப்பு எனக்கில்லையா, சிந்தை அமைதீர்க்க வழி இல்லையா. எங்கே நான் சென்று மாநபியை காண்பேனம்மா, இதில் ஈடேற்றம் காண வழி நீ சொல்லம்மா. தங்க நிகரமும் தாங்கி வந்த நபி அல்லவா, சிங்கார பூபாதம் கெதி அல்லவா, எங்கே நான் சென்று மாநபியை காண்பேனம்மா. அல்லாஹூ ஹாஹூஹி அமல்ஹூ இல்லல்லாஹூ வென்றே என் கவலை தீ தருவாய், இல்லல்லாஹூ வென்றேன் என் கவலை தீ தருவாய். அல்லாஹூ ஹாஹூஹி அமல்ஹூ இல்லல்லாஹூ வென்றேன் என் கவலை தீ தருவாய், இல்லல்லாஹூ வென்றேன் என் கவலை தீ தருவாய். சச்சித்தானந்தா சக்தியில் ஊறும் தேனைத்தா, சச்சித்தானந்தா சக்தியில் ஊறும் தேனைத்தா, முக்தித்தா முஜதா முஹம்மது ரசூலைதா, வெற்றித்தா ஏகாந்தா வேதம் போற்றும் யா ஹுதா, வெற்றித்தா ஏகாந்தா வேதம் போற்றும் யா ஹுதா, என்னை நீ மறகாதே என் உயிரும் நீ அல்லவா, என்னை நீ மறகாதே என் உயிரும் நீ அல்லவா. அல்லாஹூ ஹாஹூஹி அமல்ஹூ இல்லல்லாஹூ வென்றேன் என் கவலை நீ தருவாய், இல்லல்லாஹூ வந்தேன் என் கவலை நீ தருவாய். யாகையும் யாகையும் ஏழையின் வாட்டம் தெரியாதா, யாகையும் யாகையும் ஏழையின் வாட்டம் தெரியாதா, யா கரீம் யா ரஹீம் என்பால் உள்ளம் கனியாதா. நல்லவனோ கெட்டவனோ நல்கனு முக்தியா ஹுதா, நல்லவனோ கெட்டவனோ நல்கனு முக்தியா ஹுதா, என்னை நீ மறகாதே, என் உயிரும் நீ அல்லவா, என்னை நீ மறகாதே, என் உயிரும் நீ அல்லவா. அல்லாஹூ ஹாஹூ ஹி ஆமன்ஹு இல்லல்லாஹும் வென்றே என் கவலை தீர்த்தருள்வாய், இல்லல்லாஹும் வென்றேன் என் கவலை தீர்த்தருள்வாய். வருவேண்டாம் வருவேண்டாம் வந்தால் வாசல் திறக்காதா, வருவேண்டாம் வருவேண்டாம் வந்தால் வாசல் திறக்காதா, தருவேண்டா தருவேண்டா தந்தால் மோட்சம் கிடைக்காதா. உன் வாலை தாசனுக்கு உதவி செய்யும் யா ஹுதா, உன் வாலை தாசனுக்கு உதவி செய்யும் யா ஹுதா, என்னை நீ மறகாதே, என் உயிரும் நீ அல்லவா, என்னை நீ மறகாதே, என் உயிரும் நீ அல்லவா. அல்லாஹூ ஹாஹூ ஹி ஆமன்ஹூ இல்லல்லாஹு வென்றேன் என் கவலை தீர்த்தருள்வாய், இல்லல்லாஹு வென்றேன் என் கவலை தீர்த்தருள்வாய். யா முஹையதீனே யாவருக்கும் தேனே, யா முஹையதீனே யாவருக்கும் தேனே, நாம் மணக்க நாம் புகழ் பூமானே, நாடினேன் நல்லருளை தந்தருள் வீர்கோனே. தீந்தழைக்க உயர்வளித்த திருவருள் ஞானி, தீந்தழைக்க உயர்வளித்த திருவருள் ஞானி, தீன் முஹையதீனே அப்துல் காதர் ஜிலானி, தீன் முஹையதீனே அப்துல் காதர் ஜிலானி, வான் சிறக்க வையமதில் உதித்த நூரானி, வான் சிறக்க வையமதில் உதித்த நூரானி, வானவரும் போற்றும் அருளான ரப்பானி. யா முஹையதீனே யாவருக்கும் தேனே, நாம் மணக்க நாம் புகழ் பூமானே, நாடினேன் நல்லருளை தந்தருள் வீர்கோனே.
ஞான கடல் ஞான உயர் ஞானத்தின் வழியே, ஞான கடல் ஞான உயர் ஞானத்தின் வழியே, ஞாலமெல்லாம் புகழுகின்ற ஞானத்தின் வழியே, மௌனவடி வான உயர் மௌனத்தின் நிதியே, மௌனவடி வான உயர் மௌனத்தின் நிதியே, மோட்சகதி சூழ்ச்சி அருள் மாட்சிமை நிதியே, யாமுஹையதீனே யாவருக்கும் தேனே, நாம் மணக்க நாம் புகழ் பூமானே, நாடினேன் நல்லருளை தந்தருள் வீர்கோனே. ஒடுங்கினதே தேவு ஜின்னு நானில மீதில், நடுங்கினதே தேவு ஜின்னு நானில மீதில், நாதர் அப்துல் காதரன கூறிய போது, ஒடுங்கி நிற வம்பரெல்லாம் உதித்திட்ட சாது, ஒடுங்கி நிற வம்பரெல்லாம் உதித்திட்ட சாதி, ஒலியனவே இலங்கை செய்தீரி புவி மீது. யாமுஹையதீனே யாவருக்கும் தேனே, நாம் மணக்க நாம் புகழ் பூமானே, நாடினேன் நல்லருளை தந்தருள் வீர்கோனே. தின்ற சேவல் எலும்புகளை ஒன்றென கூட்டி, தின்ற சேவல் எலும்புகளை ஒன்றென கூட்டி, திரும்ப நீரு எழுகவென்று கூறிய போது, நன்றெழுந்து கூவியதே சேவல போது, நன்றெழுந்து கூவியதே சேவல போது, நான் எந்தெந்த நல்லருளே இத்தரை மீது. யாமுஹையதீனே யாவருக்கும் தேனே, நாம் மணக்க நாம் புகழ் பூமானே, நாடினேன் நல்லருளை தந்தருள் வீர்கோனே. ஹன்பல் இமாம் கபுரை நீங்கள் தரிசித்த போது, ஹன்பல் இமாம் கபுரை நீங்கள் தரிசித்த போது, கபுரை விட்டு எழுந்து வந்தார் ஹன்பல போது. இம்முறையோ எத்தனையோ இப்புவி மீது, இம்முறையே எத்தனையோ இப்புவி மீது, இறைவன் தந்த நல்லருளே இத்தரை மீது. யாமுஹையதீனே யாவருக்கும் தேனே, நாம் மணக்க நாம் புகழ் பூமானே, நாடினேன் நல்லருளை தந்தருள்வீர்கோனே. புவிதனிலே பேரிறைவல் பேரருளாலே, புவிதனிலே பேரிறைவல் பேரருளாலே, புகழுகிறேன் உங்கள் நாமம் இப்புவி மேலே. நவிலுன் நண்பன் நிஜாமைதி நன்மனம் போலே, நவிலுன் நண்பன் நிஜாமைதி நன்மனம் போலே, நாளும் உம்மை புகழுகிறேன் நானில மேலே. யாமுகையதீனே யாவருக்கும் தேனே, நாம் மணக்க நாம் புகழ் பூமானே, நாடினேன் நல்லருளை தந்தருள்வீர்கோனே, நாடினேன் நல்லருளை தந்தருள்வீர்கோனே. ஆலத்தை அமைத்து வைத்தான், அதிலே அனைத்தையும் படைத்து வைத்தான். ஆதத்தை இறக்கி வைத்தான், இறைவன் அவுலாத பெருக வைத்தான். ஆலத்தை அமைத்து வைத்தான். மனிதனை படைத்தான், இரணத்தை கொடுத்தான், மரணத்தை கொடுப்பதும் அவனே. இறைவனை மறந்து அவனியில் அலைந்தால் வேதனைப்படுவது நிஜமே. மண்டு மணிகளும் பெண்டு பிள்ளையும் கூட வருவது இல்லை. மண்டு மனைகளும் பெண்டு பிள்ளையும் கூட வருவது இல்லை. ஆனால் உலகில் மரணம் அடைந்தால் மன்னரை தான் நம் வீடு, மன்னரை தான் நம் வீடு. ஆலத்தை அமைத்து வைத்தான், அதிலே அனைத்தையும் படைத்து வைத்தான். ஆதத்தை இறக்கி வைத்தான், இறைவன் அவுலாத பெருக வைத்தான். ஆலத்தை அமைத்து வைத்தான். அழகை கொடுத்தான், அறிவை கொடுத்தான், மதியை கொடுத்ததும் அவனே. கோலத்தை வைத்தே காலத்தை கழித்தால் கொடுத்தவன் கேட்பது நிஜமே. உற்றவர் இல்லை, பெற்றவர் இல்லை, ஒருவரும் வருவது இல்லை. உற்றவர் இல்லை, பெற்றவர் இல்லை, ஒருவரும் வருவது இல்லை. நன்றியை மறந்து நலனை இழந்தால் நாமல் அடைவது தொல்லை, நாமல் அடைவது தொல்லை. ஆலத்தை அமைத்து வைத்தான், அதிலே அனைத்தையும் படைத்து வைத்தான். ஆலத்தை இறக்கி வைத்தான், இறைவன் அவுலாத பெருக வைத்தான். ஆலத்தை அமைத்து வைத்தான்.